குளிக்கிற சோப்புல இருந்து கால்ல போட்டு நடக்கிற செருப்பு வரைக்கும் விக்கிற வச்ச விலை. ஆனா ஒரு ஏழை விவசாயி விக்கிற தானியத்துக்கும் காய்கறிக்கும் கரும்புக்கும் தேயிலைக்கும் வாங்குற வச்ச விலை. என்ன சார் நியாயம்? விலை போட்டு வாங்கின சுதந்திரம் வீணா போச்சியா? நம்ம தாத்தங்க விதைச்ச விதப்புக்கு வெல்லாம இன்னும் கைக்கு வரல. அவங்க விதைச்சிட்டு போயிட்டாங்க. இடையில விவசாயம் பார்த்தவங்க நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? விதை நல்லாவது கைக்கு மிஞ்சிருக்கா?
ஐயனார், நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு 5 அரசாங்க அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். உங்களை பத்தின விவரங்களை சேகரிச்சிட்டு இருக்கோம். தேவைப்பட்டா உங்களையும் கைது செய்வோம்.
பறந்து கிடக்கிற உலகம், இதுல அன்பு இருக்கு, ஆயுதமும் இருக்கு. இதுல எந்த பந்தை எங்க சவத்துல அடிக்கிறீங்களோ அதுதான் உங்க கைக்கு திரும்பி வந்து சேரும். எது வேணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எங்க ஜனங்களுக்கு தர வேண்டிய உரிமைகளை கொடுத்துருங்க. உங்க விசாரணை கட்டுப்பட்டு நான் எந்த